Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இஞ்சி டீ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டீயை தொடர்ந்து நம்ம மூணு நாள் குடித்தோன்னா சளி, இருமல், தொண்டை வலி எல்லாமே சரியாயிடும். இப்போ வாங்க இந்த டீ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு டீ ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு பெரிய துண்டு இஞ்சி, பத்து மிளகு, ஒரு நாலு கிராம்பு எடுத்திருக்கேன். இஞ்சியை தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை உரலில் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் இடித்து எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி உரல் இல்லைன்னா மிக்சியில் பல்ஸ் மோடில் ரெண்டு மூணு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைச்சிட வேண்டாம். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா இதில் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஏலக்காய் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இடித்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இந்த மாதிரி கொர கொரப்பாக ஒன்று ரெண்டாக தான் நான் இடிச்சிருக்கேன். இப்போ இது இருக்கட்டும், நம்ம டீ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு முந்நூறு எம்எல் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம இடித்து வச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இடித்து வச்ச இஞ்சி, கிராம்பு, மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு பார்த்தோன்னா இதனுடைய கலர் நல்லா சேஞ்ச் ஆகியிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் மட்டும்தான் சேர்க்கணும். நீங்கள் ஒயிட் சுகர் சேர்க்காதீங்க. நாட்டு சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பித்தாச்சு. நம்ம சேர்த்த முந்நூறு எம்எல் தண்ணி இரநூறு எம்எல்லாக குறையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இஞ்சி டீ ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். சளி, இருமல், தொண்டை வலி எல்லாமே சரியாகும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சாப்பிட்டதுக்கப்புறம் இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் நீங்கள் குடிச்சிக்கலாம். மூணு நாள் தொடர்ந்து நம்ம குடிச்சிட்ருக்கும்போது நம்மளுடைய தொண்டை வலி எல்லாமே சரியாகும். நான் சொன்ன இந்த அளவுகள் ரெண்டு பேர் குடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். நீங்களும் இந்த இஞ்சி டீயை ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சு பாருங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.